வணக்கம் நண்பர்களே. அடடா, இந்த விஷயம் புதுசாக இருக்கப்பா அப்படின்னு நான் நினச்ச மாதிரி உங்களுக்கும் தோணுதா? இந்த விஷயம் உங்களுக்கு தான்.
நம்ம ஆளக்கூடிய தலைவர்கள் என்னென்ன படிச்சிருக்காங்க அப்படிங்கிற வரிசையில நாம பார்க்க வேண்டிய அடுத்த தலைவர் யாருன்னா டாக்டர் anbumani ramadoss. ராமதாஸ் அவருடைய மகன் தாங்க டாக்டர் anbumani. இவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, மாம்பழம் சின்னம் எல்லாருக்கும் தெரியுங்களா? இந்த மாம்பழம் சின்னம் வச்சிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற கட்சியுடைய தலைவர் தாங்க anbumani. இவர் வந்து 1968 பாண்டிச்சேரியில தான் பிறந்தவர். சரி, இவருடைய கட்சி சம்மந்தம் உள்ளது. இவர் என்னென்ன படிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா பாண்டிச்சேரியில தான் இவருடைய பள்ளி படிப்புகள் எல்லாமே நடந்திருக்கு. இவர் வந்து ஒரு டாக்டர், சென்னை மெடிக்கல் காலேஜில் வந்து MBBS முடிச்சிருக்காரு. இவர் வந்து ஒரு மருத்துவரும் கூட, ஒரு கட்சி தலைவர், அரசியல்வாதி, மருத்துவர் அப்படின்னு பல முகங்கள் இவருக்கு வந்து இருக்கு. ஒரு நல்ல பேச்சாளரும் கூட, ஒரு நல்ல சின்ன சின்ன பேச்சுலாம் பார்த்துருப்போம் நம்ம. இவர் வந்து இப்போ election ல போட்டியிருந்தாங்க. இவரை போல இன்னும் நிறைய தலைவர்களை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா, அவங்களுடைய கல்வி தொகுதி என்ன அப்படின்னு தெரியணுமா, எந்த தலைவர் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அந்த தலைவருடைய கல்வி தொகுதி என்னன்னு சொல்றேன்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.